ஹெல்த்தியான manathakkali vatha kuzhambu தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. இல்லை வந்து நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மல் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதே போட்டுக்கோங்க. பெருங்காயம், வெந்தயம், சீரகம், கடுகு இதெல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறமா காஞ்ச vathal போட்டுக்கோங்க. இது கூடவே வந்து manathakkali vathal நான் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் நிறைய யூஸ் பண்ணுங்க. சின்ன வெங்காயமும் பூண்டும் நம்ம நிறைய போட்டோம்னா kuzhambu வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குழம்புக்கு எப்போவுமே வந்து சின்ன வெங்காயம் நம்ம யூஸ் பண்ணலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு தக்காளி 2 தக்காளி தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா சேர்த்து வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன் நான் சைடில். வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாத்தூளும் தனியாத்தூளும் அதுவும் நம்ம சேர்த்து மசாலா வாசனை போகிற அளவுக்கு நல்லாவே வதக்கிடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம் தக்காளி. வதங்கின உடனே கரைச்சி வச்சுருந்த புளியும் சேர்த்து 2 கொதி விடுங்க போதும். ஸோ கொதித்து வந்ததுக்கப்புறமா ஸ்வீட்னஸ்க்காக வெல்லம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான manathakkali vatha kuzhambu ரெடி ஆயிடுச்சு.